இதை 1 கிலோ அம்மன் கோவிலுக்கு வாங்கி தரேன்னு வேண்டிக்கிங்க. அடுத்த வெள்ளிக்கிழமையிலேயே நீங்கள் வேண்டியது நடக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம், 100% பலன் தரும். அதனால் இதை தவறாமல் பாருங்கள். அதே போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய காரணம் உங்களுக்கு புரியும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். இந்த தினத்தை தவிர எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பௌர்ணமி தினத்தில் இந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் பொன் பொருள் ஆபரணம் சொத்து எல்லாம் உங்களுக்கு சேரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, வீட்டுக்கு அருகில் சொர்ணாம்பிகை அம்பாள் இருக்காங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு நம்ம வாங்கி தர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸ்வர்ணாம்பிகைக்கு எந்த அளவுக்கு இந்த பொருளை வாங்கி தரமோ அது ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம். அதுக்காக சொர்ணாம்பிகை இல்லை மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் இதை நான் கொடுக்கக்கூடாதா அப்படின்னா எல்லா அம்பாளுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் அம்மன் இல்லை அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதாவது அம்பாள் அம்மன் இது மாதிரி இருக்கக்கூடிய கோவிலில் நீங்கள் இதை வாங்கி கொடுங்க. இப்போ அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லைங்க, புதுசாக தங்கமே வாங்க முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, பிள்ளைகளுக்கு காது குத்தணும், பிள்ளைகளுக்கு திருமணம் வைக்கிறது, நிச்சயதார்த்தம், சொந்த பந்தங்களுக்கு சீர் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வேண்டிய தங்கம் உங்கள் கையில் வந்து சேரும். தங்கம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு அத்தியாவசியமான பொருள் சேர்க்கை வேணும்னாலும் நமக்கு ஒரு யோகம் இருக்கணும். அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு தான் இந்த பரிகாரம் முறையெல்லாம் ரொம்ப ரொம்ப சுலபமான வழிமுறை. இதை நீங்கள் வந்து ஈஸியாக செய்யலாம், ரொம்ப செலவு கிடையாது. கட்டாயமாக எல்லாத்து வீட்டுக்கு பக்கத்துலையும் ஏதாவது ஒரு அம்பாள் கோவில் இருக்கும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமையோ இல்லை பௌர்ணமி தினத்துலையோ இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. எப்பவும் யூஸ்வலாக வந்து நம்ம அம்பாள் கோவிலுக்கு வளையல், வெத்தலை பாக்கு வச்சு புடவை, ரவிக்கை துணி இதெல்லாம் வந்து வாங்கி தருவாங்க. அதுபோல் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் விலகி நீங்கள் என்ன அம்பாள் கிட்ட வேண்டுனீங்கன்னா அது நடக்கும். சரி, வள வளன்னு இழுக்கிறேங்கிறீங்களா? சரி, என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் தாங்க. இந்த குங்குமம் நல்ல ஒரிஜினல் தாழம்பூ குங்குமத்தை வாங்கி கொடுங்க. இது நல்லா 1 கிலோ நல்லா நிறமாக வாங்கிக்குங்க. இதை வாங்கி கொடுக்கறது தானே அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை எப்படி முறைப்படி நம்ம கும்பிடணும் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இதை வாங்கி தரத்துக்கு முன்னாடி மொதல் வாரமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, அதற்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் பேர் அதை சொல்லி நீங்கள் வந்து, அம்மா உன் கோயிலுக்கு நான் இதை வாங்கி தர்றேன், என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்று என்னுடைய ஆசையை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்கள் இதை வாங்கி நீங்கள் அம்பாள் கோவிலில் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. முதல்ல அர்ச்சனை பண்ணி அதை வாங்கி நீங்கள் வந்து முதல்ல பிரசாதமாக உங்கள் நெத்தியில், திருமணமான பெண்களாக இருந்தால் மாங்கல்யத்தில் இதில் வச்சுக்கிட்டு அதற்கு அப்புறம்தான் நீங்கள் வர்றவங்களுக்கு அங்கே கொஞ்சம் பெண்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கணும். பிறகு மீதி இருக்கிற பிரசாதத்தை அந்த அர்ச்சகர்கிட்டையே கொடுத்து, அந்த குங்குமத்தை அர்ச்சகர்கிட்டையே கொடுத்து நீங்கள் அவங்கள வந்து இதை வந்து வர்றவங்களுக்கு கொடுக்க சொல்லிடுங்க. இந்த தாழம்பூ குங்குமத்தை மற்ற பெண்கள், சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் அதை வாங்கி அவங்க நெத்தியிலையும் அவங்க வந்து அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலக ஆரம்பிக்கும். இது நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் சிகப்பு நிற வளையல், சிகப்பு நிற புடவை, சிவப்பு நிற ரவிக்க துணி இதெல்லாம் வந்து எது உங்களால் முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரிஜினல் தாழம்பு குங்குமத்தை நீங்கள் வாங்கி கொடுத்து நான் சொன்ன முறையில் நீங்கள் அம்பாள் கிட்ட வச்சு வாங்கி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.